யார் இந்த வராகி? வராகி நம்ம கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுவாங்களா? வராகி ஒரு போர் தெய்வமா? வராகி எப்படி பிறந்தாங்க? வராகியா வாராகியா? காசில இருக்கிற வராகி கோவில்ல ராத்திரி கோவில்ல இருந்து வெளியேறி ஊர்வலம் வர்றாங்கன்றது சொல்றாங்களே, அது உண்மையா? கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு வராகி. அப்படி யார் யாருக்கு பதில் சொல்லி இருக்காங்க? இந்த வீடியோவை முழுசா பார்த்து எல்லாத்தையும் மொத்தமா தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ராஜராஜ சோழன் எவ்வளவு பெரிய மன்னன்னு எல்லாருக்குமே தெரியும். பெரிய வீரம் வாய்ந்தவர், பல நாடுகளை வென்று கைப்பற்றி அந்த நாடுகள் எல்லாத்தையுமே செழிப்பா வச்சுக்கிட்டவர். அவர் எந்த போர்லையும் தோத்ததில்லைன்னு கூட சொல்லுவாங்க. தமிழ் வளர்த்த மாமன்னன். இப்படிப்பட்ட ராஜராஜ சோழனோட வெற்றிக்கும் இன்னைக்கும் இருக்கிற அழியாத புகழுக்கு காரணம் என்ன? அவர் பெரிய வராகி பக்தன். ஒரு போருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி வராகிய கும்பிட்டுட்டு தான் போருக்கே போவாரு. இப்படி இருக்கிறப்போ மன்னருக்கு ஒரு ஆசை, பெரிய கோவில் கட்டணும், சிவபெருமானுக்கு கோவில் கட்டணும்னு ஆசை. ஆனா எங்க கட்டலாம், சரியான இடத்தை தேர்ந்தெடுக்கணும்னு ஒரே குழப்பம். கோவில் கட்டுறதுக்கு டிசைன் ரெடியா இருக்கு, எப்படி எப்படிலாம் பொருட்களை வர வைக்கணும்னு நிறைய ஆலோசகர்களை வச்சு எல்லா பிளானும் பண்ணிட்டாங்க. ஆனா கோவில் கட்டுவதற்கான இடம் மட்டும் ரொம்ப குழப்பமாவே இருந்தது. ராஜராஜ சோழன் படுக்கிறதுக்காக போறாரு. அப்போ மனசுல கண்ணை மூடி வராகிய நினைக்கிறாரு. அம்மா தாயே வராகி, போருக்கு போறப்ப ஒன்ன கும்பிட்டுட்டு தான் கிளம்புவேன், வர்றப்ப வெற்றிய நிலைநாட்டிட்டு தான் நாங்க வருவோம். இப்ப ரொம்ப குழப்பமா இருக்கே, கோவில் எங்க கட்டுறதுன்னு ஒரே குழப்பமா இருக்கு, நீ தான் பதில் சொல்லணும்னு கண்ணை மூடிட்டாரு. அப்போ நடுராத்திரி, கிட்டத்தட்ட பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லலாம், நாலு மணிக்கு ஒரு கனவு, ஒரு அசரீரி. மகனே வருத்தப்படாதே, விடிந்ததும் நீ கேட்ட கேள்விக்கு பதில் கிடைக்கும். ராஜராஜ சோழன் எந்திரிச்சு பாக்குறாரு, யாருமே இல்ல. யார் இந்த பதில சொல்லிருப்பான்னு யோசிக்கிறாரு. வழக்கம் போல வேட்டைக்கு கிளம்புற நேரம் வந்துச்சு. விடிய காலையில அமைச்சர்களோட சேர்ந்து காட்டு பக்கம் போறாரு. அப்போ ஒரு பன்றி இவரை குறுக்கீடு செஞ்சுச்சு. இவர் அதை கடந்து போக ஆரம்பிச்சாரு. ஆனா அந்த பன்றி திரும்பவும் ராஜராஜ சோழன் முன்னாடி வந்து நின்னுச்சு. ரொம்ப குழப்பமாகி பாத்துக்கிட்டே இருந்தாரு. அது ஒரு நிமிஷம் இவரோட கண்ணை பார்த்தது. கண்ணை பார்த்துட்டு வேகமா அந்த காட்டு பன்றி நடக்க ஆரம்பிச்சது. என்ன தோணுச்சோ அவருக்கு பின்னாடியே நடக்க ஆரம்பிச்சாரு. ஒரு இடத்துல காற்று பன்றி நின்னுச்சு. அந்த இடத்தை தோண்ட ஆரம்பிச்சது காட்டு பன்றி. ராஜராஜன் சோழன் சொல்றாரு, இது என்ன சொல்ல வருது? இந்த பன்றிக்கு பசிக்குதோ இல்ல வேற யாரையும் தேடுதோ, எதனால மண்ணை தோண்டுது அப்படின்னு நினைக்கிறாரு. மறுபடியும் காட்டு பன்றி அந்த இடத்தையே சுத்தி சுத்தி வந்துச்சு. மன்னர் கிட்ட வந்து அவரோட கண்களை மறுபடியும் பார்த்துச்சு. அது குழி தோண்டின இடத்தையே மறுபடியும் சுத்தி சுத்தி வந்துச்சு. அப்பதான் மன்னனுக்கு கண்ட கனவு ஞாபகம் வந்தது. ஆமால, உனக்கு காலையில பதில் கிடைக்கும்னு யாரோ சொன்னாங்களே, நான் கும்பிட்டது வராகிய, இப்ப வந்து நிக்கிறது காட்டு பன்றி, அப்போ என்னோட தாய் தான் எதையோ குறிப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சு பாக்குறப்போ அங்க அந்த காட்டு பன்றி இல்ல. சுத்தி பாக்குறாங்க, எங்கேயும் மாயமா மறைஞ்சு போயிடுச்சு. வராகிதான் இந்த இடத்த கோவிலுக்காக நமக்காக தேர்வு செஞ்சிருக்கான்னு மனசார நம்பி கோவிலை கட்ட ஆரம்பிச்சா ராஜராஜ சோழன். இப்படி வராகி காட்சி கொடுத்து அவ காட்டி கொடுத்த அந்த இடத்துலதான் என்றும் அழியாம இருக்கிற தஞ்சை பெரிய கோவில் நிலைச்சு நிக்குது.
இப்படி யாரு அவளை நம்புறாங்களோ அவங்கள கைவிட மாட்டா. அது மட்டும் இல்ல, இந்த உலகத்தோட உச்சிக்கே போய் இவ்வளவு புகழ்களை தேடி தரக்கூடிய அளவுக்கு சக்தி இந்த வராகிக்கு இருக்கு. மனிதர்களுக்கு மட்டும் இல்ல, கடவுள்களுக்கு கூட ஒரு நம்பிக்கை தெய்வமா தான் இருந்திருக்கா. பல்லூர் வராகி அம்மனோட வரலாறு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். காளி தெய்வத்தையே ஒரு பெரிய மந்திரவாதி கட்டி போட்டு தீய சக்திகளை ஊருக்குள்ள விட்டுருவான். அந்த தீய சக்தி அன்னைக்கு பிறக்கிற குழந்தைகள் எல்லாரையும் யாகத்துல பலி செய்யும். அதனால கெட்ட சக்தியா பெருசா உருமாறிக்கிட்டு இருந்தான். அந்த ஊர்ல நிறைய தீமைகள் நடந்துகிட்டே இருந்தது. இது தெரிஞ்ச வாராகி வர்றா, கோவிலுக்குள்ள போறா. கட்டுப்பட்டு இருந்த காளி தெய்வத்தோட கட்டை அவிழ்த்து ஆங்காரமா வெளியில வந்தா. காளிய கட்டி போட்ட மந்திரவாதியையும் தான் கையில வச்சிருந்த ஏர் கலப்பையால வதம் பண்ணிட்டு காளியம்மன் கிட்ட உத்தரவை வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டா. இப்படி கும்பிட்டாதான் வர்றவ வராகி இல்ல, அவளை நம்புனாலே அவ நல்லவங்கன்னு நினைச்சாலே உதவுறவ தான் வராகி. இப்படிப்பட்ட வராகி எப்படி பிறந்திருப்பா? வாங்க, பலருக்கும் தெரியாத வராகி பிறந்த கதையை தான் இப்ப நாம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. மண் விசும்பன்னு ரொம்ப கொடூரமான அரக்கர்கள் இருந்தாங்க. அவங்க பிரம்மர் கிட்ட ஒரு வரம் வாங்குறாங்க. அது என்ன வரம்னா, நாங்க சாகவே கூடாது, எங்களுக்கு அழிவே இருக்க கூடாதுன்னு வரம் வாங்குறாங்க. அப்ப பிரம்மர் சொல்றாரு, பிறப்புனா இறப்பு இருக்கதான் செய்யும், வரம்பு மீறி அப்படிலாம் என்னால வரம் கொடுத்துட முடியாதுன்னு சொல்றாரு. அப்போ நிசும்பனும் விசும்பனும் யோசிக்கிறாங்க. ரொம்ப அறிவாளித்தனமா வரம் கேக்குறாங்க. சரி, எங்களுக்கு மரணம் ஒண்ணு நடக்கிறப்போ அது ஒரு பெண் கையால தான் நடக்கணும். அந்த பெண் கன்னி பெண்ணா இருக்கணும். அதே நேரத்துல ஒரு பெண்ணோட கருவுல இருந்து பிறக்காத கன்னி பெண்ணாலதான் எங்களோட மரணம் நடக்கணும்னு கேக்குறாங்க. பிரம்மரும் முதல்ல கேட்டதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்லன்ட்டு நீ கேட்ட வரம் கண்டிப்பாக கிடைக்கும் மகனேன்ட்டு வரம் கொடுத்துட்டு பிரம்மர் போயிடாரு. இந்த நிசும்பனும் விசும்பனும் முத கொஞ்ச நாள் அமைதியா இருந்தாங்க. அதுக்கப்புறம் பதினாறு வயசு பெண்ணால நமக்கு எப்படி அழிவு வரும், அப்போ நம்மளை கேட்கறதுக்கு ஆளே கிடையாதுன்னு எல்லாரையும் ரொம்ப கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சாங்க. தேவர்கள் மேலோகத்துல இருக்கிறவங்கன்னு எல்லாரையும் துரத்துனாங்க. பூலோகத்துல கடவுளை நினைச்சு யாகம் பண்ணிக்கிட்டு இருக்க முனிவர்கள் சாதுக்கள்னு அவங்கள துரத்துனாங்க. சாதாரண மக்களோட வாழ்விடங்களை சூறையாடுனாங்க. நியாயம் தர்மம்னு எதுவுமே அவங்களோட நடவடிக்கைகள்ல இல்ல. கடைசியா இந்திரலோகத்துக்கும் போயிட்டாங்க. அங்க இருக்க எல்லாரையும் அடிச்சு போட்டாங்க. ஆனா தேவேந்திரன் அதுக்குள்ள சிவபெருமான் கிட்ட ஓடி வந்துட்டாரு. தேவேந்திரன் சிவபெருமான் கிட்ட சொல்றாரு, சிவபெருமானே, பிரம்மர் என்ன வரம் கொடுத்தாரோ இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஆடுறாங்க, ஒரே டார்ச்சரா இருக்கு, ஒண்ணுமே பண்ண முடியலன்னு சொல்லி கும்பிடுறாங்க. அப்போதான் சிவபெருமான் சொல்றாரு, இந்திரா நீ ஒண்ணும் கவலைப்படாத, பார்வதி தேவி ஒரு குறிப்பிட்ட அவதார நோக்கத்துக்காக பூமியில பெண்ணா அவதரிச்சிருக்கா. அவ என்னை கல்யாணம் பண்ணாத வரைக்கும் அவ கன்னி பெண்ணாதான் இருப்பா.
அவளால இந்த நிசும்பன் விசும்பனோட மரணம் கண்டிப்பா நிகழும், அதுக்குரிய காலகட்டம் வந்துருச்சுன்னு சிவபெருமான் சொல்லுவாரு. சிவபெருமான் சொன்னது உண்மைதாங்க. அவர் சொன்ன மாதிரி பார்வதி தேவியார் பூலோகத்துல ஒரு கன்னி பெண்ணா வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. தினம் தினம் சிவபெருமானே நோக்கி தவம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்படி இருக்கிறப்போ இந்த நிசும்பன் விசும்பனோட அரசரவையில இருக்கிற ரெண்டு தளபதிகளோட பேர் தான் ஜண்டா முண்டா. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப கொடூரமானவங்க. நிசும்பன் விசும்பனோட தலைமையில ஜண்டாவும் முண்டாவும் ரொம்ப அழிச்சாட்டியம் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த மக்கள் கிட்ட. இவங்க பூலோகத்துக்கு வர்றாங்க. ஜண்டாவும் முண்டாவும் பார்வதி தேவியார் மனித பெண்ணா அவதரிச்ச அந்த இடத்துக்கு வர்றாங்க. அப்ப பார்வதி தேவியார் தவத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஜண்டாவும் முண்டாவும் பாக்குறாங்க. ஆகா, என்ன ஒரு அழகு இந்த பெண்மணி, கண்டிப்பா நம்ம ராஜாக்கள் நிசும்பனும் விசும்பனும் யாரோ இவங்களை கண்டிப்பா திருமணம் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த உலகத்திலேயே இவ்வளவு அழகான ஒரு பெண்ணை நம்ம பார்க்க முடியாது. உலகத்திலேயே எது சிறப்பா இருந்தாலும் அது நிசும்பனுக்கும் விசும்பனுக்கும் கெட்டுச்சே ஆகணும்ன்ற எண்ணத்துல ஜண்டாவும் முண்டாவும் அந்த பொண்ணு கிட்ட போனாங்க. ஏ பெண்ணே, நீ ரொம்ப அழகா இருக்க, எங்க ராஜாக்கு உன்னை கண்டிப்பா பிடிக்கும், வா எங்க கூட வா, உன்னை கண்டிப்பா மகாராணியாக்கி அழகு பாப்பாரு அப்படின்னு நிசும்பனும் விசும்பனும் பேசுறாங்க. அப்போ அந்த கன்னி பெண் சொல்றா, இல்ல என்னை விட்டுருங்க, நான் அவங்கள திருமணம் செய்யறதுக்கு தயாரா இல்ல அப்படின்னு சொல்றா. மறுபடியும் ஜண்டாவும் முண்டாவும் சொல்றாங்க, இல்ல இல்ல நீ தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்க, அவங்க யாருன்னு உனக்கு தெரியுமா? இந்த உலகத்துல இருக்க கடவுள்கள் எல்லாரும் பயப்படுற அளவுக்கு ரொம்ப மோசமானவங்க அப்படின்னு பயங்கர பில்டப் பண்ணி பேசுறாங்க. அந்த கன்னி பெண் சொல்றா, நீங்க இப்ப கிளம்புனீங்கன்னா உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா தேவையில்லாம என் கோபத்துக்கு ஆளாகிருவீங்கன்னு சொல்றாங்க. இப்ப ஜண்டாவும் முண்டாவும் ஒருத்தர் ஒருத்தரை பாத்துக்கிட்டு, சரி நம்ம அரசர்கிட்ட போய் சொல்லுவோன்னு ஜண்டாவையும் முண்டாவும் நேரா போய் நிசும்பன் விசும்பனை போய் பாக்குறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பேரழகிய பார்த்தோம், இந்த உலகத்திலேயே அவ மட்டும்தான் அழகின்னு நினைக்கிறேன், அவ கண்டிப்பா உங்களை திருமணம் செஞ்சுக்கிட்டாதான் இந்த உலகையே ஆட்சி செய்யற உங்களுக்கு மரியாதைன்னு சொல்லி சொல்றா. ஆனா அவகிட்ட உங்களை பத்தி சொன்னோம், ஆனா அவ எங்க கூட வரமாட்டான்னு சொன்னாங்க. அப்போ இந்த நிசும்பனும் விசும்பனும் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு உலகத்திலேயே சிறப்பான பொருள்னு ஒண்ணு இருந்தா அது எங்களுக்கு தான் சொந்தம், அவளை கூப்பிடு, அவ வரலைன்னா அவளை அடிமையாக்கி கூட்டிட்டு வாங்கன்னு அனுப்புற. இப்ப ஜண்டாவும் முண்டாவும் கிளம்புனாங்க. அந்த பெண் ஒரு ஆத்தங்கர ஓரமா அழகா உட்கார்ந்துருக்கா. ஜண்டாவும் முண்டாவும் அவளை ஃபோர்ஸ் பண்றாங்க எங்க கூட வான்னு. ஆனா அந்த பெண் வர முடியாதுன்னு சொல்றா. ஜண்டாவும் முண்டாவும் உன்னை அடிமையாக்க போறோம்னு சொல்ல எந்திரிச்ச அந்த பெண் கோபத்தோட ஒரு பார்வை பார்த்தா. அடுத்த நிமிஷம் அவ பத்ரகாளியா மாறி நின்னா. ஜண்டாவும் முண்டாவும் அவளை தாக்க போக ஒரே அடியில ஜண்டாவையும் முண்டாவையும் வீழ்த்துனா அந்த பத்ரகாளி. இந்த செய்தி நிசும்பனுக்கும் விசும்பனுக்கும் போய் சேருது. கண்டிப்பா அவ சாதாரண பெண்ணா இருக்க மாட்டா, இப்படி ஒரு பெண் நம்மளோட தளபதிகளை அழிச்சிட்டாங்கன்ற செய்தி எல்லாருக்கும் தெரிஞ்சா நம்மளை எல்லாரும் இலக்காரமா பார்ப்பாங்க. கண்டிப்பா அவ தெய்வமோ இல்ல அதிகமான சக்தியோ, அவளை கொன்னே தீரணும்னு நிசுமனும் விசுமனும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ என்ன சொல்றாங்கன்னா, ஜண்டாவும் முண்டாவும் பெரிய சக்தி வாய்ந்தவங்க, அவங்களையே ஒரே அடியில வீழ்த்திருக்கானா உலகத்திலேயே நம்மளை விட சக்தி வாய்ந்த ஒருத்தனை தான் கூப்பிடணும்னு சொல்றாங்க. அப்பதான் அவங்களுக்கு இரத்த வீரியனோட நினப்பு வருது. யார் அந்த இரத்த வீரியன்? இரத்த வீரியனோட பிளாஷ்பேக் என்னன்னா, அவன் ஒரு வரம் வாங்கியிருப்பான். அவனை எத்தனை தடவை தாக்கி அவனோட ரத்தம் எத்தனை தடவை விழுதோ அவன் மண்ணுல விழுந்த ரத்த துளி அளவுக்கு இன்னொரு இரத்த வீரியன் உருவாகி வருவான். இதுதான் அவன் வாங்கின வரம். அதனால நம்மள இரத்த வீரியனை தாக்குனோன்னா அவனோட ரத்த துளிகள்ல இருந்து நிறைய இரத்த வீரியன்கள் எந்திரிச்சு வருவாங்க. அவனுக்கு அழிவே கிடையாது. இந்த இரத்த வீரியனை நிசும்பனும் விசும்பனும் கூப்பிடுறாங்க. போ, ஜண்டாவையும் முண்டாவையும் ஒருத்தி அழிச்சிட்டா, அவளை திக்கு திசை இல்லாம அழிச்சிட்டு வான்னு சொல்றாங்க. நிசும்பன் நிசும்பன் விசும்பன் பேச்ச கெட்டு ரத்த வீரியனும் கிளம்பி போனான். அங்க கோவத்தோட பத்ரகாளி நின்னுகிட்டு இருந்தா. ரத்த வீரியன் பத்ரகாளியை தாக்க போக பத்ரகாளி ரத்த வீரியனை அழிக்கிறா. ஆனா மறுபடியும் அவ உடம்புல இருந்த ரத்தத்துல இருந்து நிறைய ரத்த வீரியன்கள் வந்தாங்க. காளி கோவத்தோட வாளால ஒவ்வொரு ரத்த வீரியனா குத்தி அழிச்சுக்கிட்டே இருந்தா. ஆனா ஒவ்வொரு ரத்த துளிகள்ல இருந்தும் நிறைய ரத்த வீரியன்கள் வெளி வந்துகிட்டே இருந்தாங்க. காளி கொஞ்ச நேரம் இப்போ அமைதியானா. அவளுக்கு என்ன நடக்குதுன்றது புரிஞ்சது. காளி தன்னோட உடம்புல இருந்து ஏழு சப்த கன்னிகளை வெளியில எடுத்தா. முதலாமா இருக்கிறவங்களோட பேரு பிராமி, ரெண்டாவது மகேஸ்வரி, மூணாவது கௌமாரி, நாலாவது நாராயணி, அஞ்சாவது வராகி, ஆறாவது இந்திராணி, ஏழாவது சாமுண்டி. இப்படிதான் ஏழு பேரும் காளி தெய்வத்தோட உடம்புல இருந்து வெளியில வந்தாங்க. அஞ்சாவதா வந்த பஞ்சமி திதிக்கு உரியவள் தான் இந்த வராகி. வராகி தான் போர்ப்படை தலைவி. வராகியோட தலைமையில அத்தனை தெய்வங்களும் தங்களோட உருவ பல மடங்கா ஆக்கிக்கிட்டாங்க. இப்போ எதிர்த்து வந்த இரத்த விரியன் படைகளோட சக்தியின் உருவமா ஏழு சப்த கன்னிகளும் களத்துல இறங்குனாங்க. இரத்த வீரியனோட ரத்தத்துல இருந்து வந்த எல்லா இரத்த வீரியன்களையும் இந்த சப்த கன்னிகள் அழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் காளி தேவி இரத்த வீரியன் எதுக்க வர தன்னோட உருவத்துல இருந்து காளிய வெளியில எடுத்தா. பத்ரகாளி அவன் கழுத்தை வெட்ட அவனோட தலை தரையில விழாம தாங்கி கைகள்ல பிடிக்க அவனோட ரத்தத்தை காளி குடிக்க அந்த இடத்துலயே ரத்த வீரியன் அழிஞ்சு போனான். இப்படி மொத்த மொத்த அறுபதாயிரம் இல்ல ஒரு லட்சம் கணக்கான அரக்கர் படைகளை இந்த சப்த கன்னிகள் அழிச்சாங்க. யாரோட தலைமையில? வராகியோட தலைமையில.
இப்படிதான் வராகியோட பிறப்பு நிகழ்ந்தது. அது மட்டும் இல்ல, அதுக்கப்புறமா காளி தெய்வம் போய் நிசும்பன் விசும்பனா அழிச்சாங்க. இப்போ வராகியோட பிறப்பு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவங்க ஒரு போர் தெய்வம். அவங்களோட வாகனமே சில நேரங்கள்ல குதிரை, ஆனா சில நேரங்கள்ல யமன் ஓட்டிட்டு வர எரும மாட்டு மேலதான் Varahi Amman அமர்ந்திருப்பாங்க. போர்ப்படை தளபதின்றப்ப அவங்க ரொம்ப உக்கிரமான தெய்வம். அதே நேரத்துல போர்க்காலத்துல மட்டும்தான் அவங்க அந்த மாதிரி. மித்த நேரங்கள்ல அவங்க ஒரு கிராமத்து தேவதை. ஏறும் கலப்பையும் கையில வச்சுட்டு விவசாயிகளுக்கு உதவுறவங்க. கிடைச்சதெல்லாம் சாப்பிட்றவங்க கிடையாது, மண்ணுக்குள்ள விளையிறத மட்டும்தான் சாப்பிடுவாங்க. இந்த கதையில இருந்து எல்லாருக்கும் வராகி எப்படி பிறந்தாங்கன்றது தெரிஞ்சிருக்கும், எப்படிப்பட்ட தெய்வம்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி வேற யாரோட கதையும் உங்களுக்கு வேணும்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.